என்ன முறுமுறுக்கிறார்கள் என்றால், நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் நாலுந்து வாசிங்க. பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகு
மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள்.
ஆ சவுண்டா படிங்க.
இஸ் இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூ
வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது.
நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர நம்மளுக்கு கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே.
முன்னாடி அதை படிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் அழுது நமக்கு இறைச்சியை கொடுப்பவர் யார், எனக்கு இறைச்சியை கொடுப்பவர் யார் என்று அங்க அழுகிறது பார்க்கிறோம். அங்க கறிக்காக, சிக்கனுக்காக அழுகுறாங்க.